நீ கண்ணீர் வடிச்சு கண்ணீர் வடிச்சு ஒன்றும் நடக்கல அப்படின்னு நினைக்கிறியா தங்கச்சி, சகோதரி? இன்னொன்னு சொல்லிட்டா, எனக்கு ஜெப ஆவியே இல்லை அப்படின்னு நினைக்கிறியா? இந்த மாதிரி நேரத்துல நீ ஆண்டவர்ட்ட ஜெப ஆவியை பெற்றுக்கொள். ஜெப ஆவியை பெற்றுக்கொள். பெற்றுக்கொண்டு தனி ஜெபத்துல போய் உட்கார்ந்து, ஆண்டவரே, நான் மறந்துட்ட வாக்குத்தத்தம், நான் மறந்துட்ட தேவ சித்தம் மறுபடியும் எனக்கு உண்டாகட்டும், மறுபடியும் எனக்கு உண்டாகட்டும். நான் மாம்சத்துல செய்ததெல்லாம் மன்னியும் ஆண்டவரே. நான் மேவிபோசேத்தை போல உம்முடைய சமூகத்தில் விழுந்து விடுகிறேன். தேவாதி தேவன் எனக்கு இரங்கும். நீ சொல்லி எல்லாவற்றையும் திரும்பவும் நீ திருப்பிக் கொண்டு மறுபடியும் நீ எப்படி போவ? கம்பீரமாய் போவ, கம்பீரமாய் போவ. கர்த்தர் உனக்கு சொல்றாரு, கர்த்தர் உனக்கு சொல்றாரு, நீ கம்பீரமாய் போவ.